ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்னடா அது லொக்கேஷன் காமிக்கிற மேப்லாம் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் வந்து கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க. எந்த கோயில்னா பெருமாள் கோயில். அதுவும் நான் வந்து கொஞ்சம் மலை மேலே ஏறி போகணும் மாதிரி ஆசைப்பட்டேங்க. அதுதாங்க நான் திருநீர்மலை வந்து நாங்கள் வந்து மேப்பில் பார்த்துட்ருக்கோம். தெப்பக்குளம் இருந்ததுங்க. தெப்பக்குளத்தையும் நாங்கள் பார்த்துட்டு போனோம். தெப்பக்குளம் ரொம்ப பெருசாகவே இருந்ததுங்க. அடுத்து கோயிலுக்குள்ளே நாங்கள் போக ரெடி ஆகிட்டோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டியெல்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அப்புறம் வந்து நான் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இது சின்ன மலை தான். நான் இது ஃபஸ்ட் டைம் போகிற இந்த மலை மேலே ஏறி நான் வந்து சந்தோஷமாக போகிறனால எனக்கு ரொம்பவே மூச்சு வாங்க ஆரம்பிச்சுட்டு ஒரு வழியாக நான் மேலே ஏறி போயிட்டேங்க. மேலே ஏறி போய் பார்த்துட்டு அந்த வியூலாம் நான் சுற்றி பார்த்தேன். நல்லா இருந்தது. ஏன்னா நம்ம வந்து மூச்சு வாங்க ஏறி வந்தோம், கொஞ்சம் ப்ரீத் பண்ணவும் நம்ம வியூ பார்க்கவும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது. ஆக்சுவலாக டைம் வந்து நம்ம முடிய போகுது. என்ன டைம் முடிய போகுது பார்த்திங்கன்னா நிறைய சாத்த போகிறாங்க. கடகடன்னு நாங்கள் உள்ளே போயிட்டு சாமியை பார்க்க நாங்கள் போனோங்க. ரொம்ப சந்தோஷமாக போனோம். ஆனால் வந்து லேட் ஆகிடுச்சி, வராதிங்கன்னு யாரும் சொல்லலை. கோயிலுக்குள்ளே ஐயரெல்லாம் விட்டாங்க. நாங்கள் சாமியை நல்லா பார்த்துட்டு நல்லா கடவுளை கும்பிட்டு அதுக்குள்ளே நான் சுற்றி பார்க்க ஆரம்பித்தேங்க. இது பார்த்திங்கன்னா உள்ளே போகும்போது நல்லா சில்லுன்னு இருந்ததுங்க. என்னென்னா இது மேலே இருக்குது, நல்லா குளு குளுன்னு இருந்தது. இது ரொம்ப பழமையான கோயில் தான். ஆனால் கீழே நடக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக பார்த்து தான் நடக்கணும். ஏன்னா அங்கே வழுக்கிற மாதிரி இருந்தது. நம்ம பார்த்து பொறுமையாக போனோம். அது இல்லாமல் அங்கே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஜன்னல் மாதிரி நம்ம பார்க்குறதுக்கு வச்சுருந்தாங்க. அங்கேருந்து நம்ம ஒரு ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக தெரிஞ்சுது. அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ரசிச்சுட்டு வந்து ஒவ்வொரு கடவுள்கிட்டையும் நல்லா வேண்டிக்கிட்டு நல்லா மன நிம்மதியோடு வந்தாங்க. ஸோ இப்போ கோயில் சுற்றி வரும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும்ல, அது ஒரு ஹாப்பினஸ் இருந்தது எனக்கு. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாமியை கரெக்டாக நாங்கள் கும்பிட்டு முடிச்சிட்டோங்க. பொறுமையாக இருந்து எல்லாம் ஃபேமிலியோட எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம்.